ஆசனவாயில் விலாங்கு மீனை செலுத்திக் கொண்ட இளைஞர் scan செய்த டாக்டருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. காரணம் மட்டும் தெரிஞ்சா காரி துப்புவீங்க. வியட்நாமில் இந்தியர் ஒருவர் தனது ஆசனவாயில் விலாங்கு மீனை செலுத்தியதன் காரணமாக கடுமையான வயிற்று வலியால் அவதிக்காளாகியுள்ளார். வியட்நாமில் வசித்து வரும் முப்பத்தி ஒரு வயதான இந்தியர் ஒருவர் கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கடுமையான வயிற்று வலி காரணமாக அந்த நாட்டின் தலைநகர் ஹனோயில் உள்ள மருத்துவமனையை அணுகியுள்ளார். முதலில் அவருக்கு சாதாரண வலியாக தான் இருக்கும் என நினைத்த மருத்துவர்கள் அவரை சாதாரணமாக ட்ரீட் செய்துள்ளனர். பிறகு வலி தாங்க முடியாமல் துடிக்கவே உடனடியாக scan செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி அவரின் வயிற்றை scan செய்த போது மருத்துவர்களுக்கு மாபெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது சோதனைக்கு பிறகு மருத்துவர்கள் வழங்கிய தகவலின்படி சம்பந்தப்பட்ட அந்த நபர் ஒரு நாளுக்கு முன்னதாக விலாங்கு மீன் ஒன்றை தனது ஆசனவாய் வழியாக செலுத்தியிருப்பதை மருத்துவர்கள் கண்டறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து ஆசனவாய் வழியாக விலாங்கு மீனை அகற்றுவதற்காக முதற்கட்ட பணிகளை மருத்துவர்கள் தொடங்கிய போது ஏதோ உருண்டையாக மற்றொரு பொருள் தட்டுப்படுவதை உணர்ந்தனர். இதனால் மேலும் அதிர்ச்சி அடைந்த மருத்துவர்கள் விலாங்கு மீனை ஆசனவாய் வழியாக எடுக்கும் முயற்சியை கைவிட்டு ஆபரேஷன் செய்து எடுக்க முடிவு செய்தனர். அதன்படி அறுவை சிகிச்சை முறையை கையில் எடுத்த மருத்துவர்களுக்கு மேலும் அதிர்ச்சி தரும் விதமாக நோயாளியின் வயிற்று பகுதியிலிருந்து இருபத்தி ஐந்து அங்குலம் நீளமும் நான்கு அங்குலம் அகலமும் கொண்ட விலாங்கு மீன் உயிருடன் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தன. பிறகு அதனை வெளியே எடுத்த மருத்துவர்கள் ஆசனவாயில் அந்த உருண்டையாக தட்டுப்பட்ட பொருள் என்ன என்பதை ஆராய துவங்கின. அதாவது ஆசனவாயில் மீனை செலுத்தி கொண்ட இளைஞர் அது வெளியே வரக்கூடாது என்பதற்காக எலுமிச்சை பழத்தையும் உள்ளே வைத்துள்ளது தெரிய வந்தது. நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு அதையும் வெற்றிகரமாக வெளியே எடுத்த டாக்டர், இதுதான் என் வாழ்க்கையின் மறக்க முடியாத மட்டமான நாள் என்று தெரிவித்தார். இதனை அந்த இளைஞரே செய்து கொண்டாரா அல்லது அவரை வலுக்கட்டாயமாக செய்ய வைத்தார்களா என்ற கோணத்தில் தற்பொழுது விசாரணை சென்று கொண்டிருக்கிறது.